வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. புதுச்சேரியில் விபத்தில் உயிரிழந்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாய் என நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் வலியுறுத்தி உள்ளார். புதுச்சேரி அடுத்த தொண்டமாநத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் நடன சபாபதி. இவர் நேற்று முன்தினம் தனது மகன்களான ஜீவா மற்றும் துவாரகேஷ் ஆகிய இருவரையும் தனது இருசக்கர வாகனத்தில் அழைத்துக் கொண்டு முத்தரையர்பாளையத்தில் உள்ள தனியார் பள்ளிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது ஊசுட்டேரி அருகே சென்றபோது பின்னால் வந்த டிப்பர் லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு மாணவர்களும் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த நடன சபாபதி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் உயிரிழந்த இரண்டு மாணவர்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு புதுச்சேரி பத்துக்கண்ணு சந்திப்பில் நடைபெற்றது. முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பள்ளி மாணவர்கள் உருவப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன், வழுதாவூர், சேதராப்பட்டு, ஊசுடு, பத்துக்கண்ணு உள்ளிட்ட சாலைகளில் கனரக வாகனங்கள் அதிக அளவில் செல்வதால் விபத்து ஏற்படுகிறது. காலை நேரத்தில் போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட வேண்டும் என வலியுறுத்திய அவர், காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலையில் நாலு மணி முதல் ஆறு மணி வரையும் கனரக வாகனங்கள் செல்ல தடை விதிக்க வேண்டும் என்றும், உயிரிழந்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கு இரங்கல் கூட தெரிவிக்காதது கண்டிக்கத்தக்கது. உயிரிழந்த இரண்டு பள்ளி மாணவர்களுக்கும் தலா இருபது லட்சம் என நாற்பது லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
இந்த புதுச்சேரியில் ஆளுகின்ற என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசாங்கம், குறிப்பாக மக்கள் முதல்வர் என்ஆர் அவர்கள் ஒரு அனுதாபையும் அஞ்சலியும் செலுத்தவில்லை. ஒரு நிவாரணம் கூட செலுத்தாதாக இந்த அரசு மிக கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவரவர்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ளும் நோக்கில் அவர்களை பாதுகாக்க வேண்டும், கட்சியை பாதுகாக்க வேண்டும், அரசை பாதுகாக்க வேண்டும் நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த புதுச்சேரி இந்த மாணவர்கள் நடந்த கொடூரத்தை கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூட ஒரு ஒரு ஆறுதலையும் அந்த குடும்பத்திற்கு ஒரு அஞ்சலியும் செலுத்தவில்லை. இதை மிகவும் காங்கிரஸ் சார்பில் நாங்கள் இன்று அவர்களை கண்டிக்கிறோம், கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நிவாரணத்தையும் அளிக்கவில்லை. குறிப்பாக இந்த போக்குவரத்து துறை, காவல்துறை அதை சரி செய்யவில்லை. காலையில் பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் பெரிய பெரிய பத்து சக்கர வாகனங்கள் காலையில் இந்த ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு அனுமதி இல்லை, முன் அனுமதி இல்லாமல் போய் கொண்டு இருக்க வேகமாக போகிறாங்க. இதை நேரத்தை கட்டுப்படுத்துகிறோம். காலையில் வந்து ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரை இந்த கனரக வாகனங்கள் இந்த காவல்துறையானது கட்டுப்படுத்த வேண்டும். இந்த ஏரியாவில் எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா இப்போ போய் கொண்டு இருக்கிறது. எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வண்டிகள், ப பன்னெண்டு சக்கரம் பத்து சக்கர வாகனங்கள் மிக வேகமாக சென்று கொண்டு கட்டுப்படுத்தணும். இந்த போக்குவரத்து துறையும் காவல்துறையும் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இங்கே வந்து ஒரு பாதுகாப்பை தரணும். அந்த வண்டிகள் வந்து பதினோரு மணிக்கு மேலே தான் செல்லணுன்றதை இந்த நாங்கள் தொகுதி சார்பாக நாங்கள் இந்த காவல்துறையும் இந்த காவல்துறை அதிகாரி மேலேயும் இந்த உள்துறை அமைச்சரையும் கேட்டுக்கொள்கிறோம், முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம். மிக சீக்கிரம் இந்த நிவாரணம் அந்த இந்த குழந்தைகளுக்கும் நிவாரணம் அளிக்க வேண்டும். மேலும் அந்த அவங்களுக்கு வீட்டில் சென்று அவங்களுக்கு ஆறுதலை தர வேண்டும் என்று நேரத்தை கேட்டுக்கொள்கிறேன். காலையில் வந்து ஆறு மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும், சாயந்தரம் வந்து நாலரைலேருந்து ஏழு ஆறு மணி வரைக்கும், ஆறு மணிக்கு அதை தடுத்தா போதும். அதுக்கப்புறம் அதை கவனமாக செல்லணும். மக மிக வேகமாக செல்லக்கூடாது அறிவுறுத்தும். நிவாரணம் வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து இருபது லட்சம், ஒரு அந்த பள்ளி மா மாணவருக்கு ஒரு ஒரு மாணவருக்கு இருபது லட்சம் கொடுக்கணும். அந்த காங்கிரஸ் சார்பாக கேட்கணும்.
குழந்தையோட அப்பா வேற அப்பா வேற டைம்
ஒரு மாணவர்களுக்கு அவங்க அப்பாவும் காலில் வந்து ஃப்ராக்சர் ஆகுது, கால் உடஞ்சி நேற்று பார்த்தா மயக்கமான முறையில் ரொம்ப கொடுமையாக அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல முடியாத நிலைமையில இருக்க ரெண்டு சின்ன பிஞ்சு குழந்தைங்க, அவங்கள நிவாரணத்தை உடனே அடிக்கலேருந்து தயவுசெய்து காங்கிரஸ் சார்பாக கேட்டிருக்கோம்.
குடும்ப சூழ்நிலை போகாத அளவுக்கு, வேலைக்கு போகாத அளவுக்கு.
முதல் வந்து தனி கவனம் செலுத்தணும், அரசியலே முக்கியன்றதை மக்களையும் கொஞ்சம் பார்க்கணுன்றதை என்ன கேட்டுக்கிறேன். அரசாங்கம் அரசாங்கம் வந்து இந்த நிவாரணமும் இந்த டைம் கட்டுப்பாடும் இதை அதை அது உடனே இது பண்ணணும். இல்லைன்னா இந்த வந்து இங்கே வந்து பெரிய போராட்டம் வந்து இந்த பத்துங்கள்ல நாங்கள் உசுறு தொகுதி சார்பாக, குறிப்பாக காங்கிரஸ் சார்பாக ஒரு போராட்டத்தை மீண்டும் வந்து சாலை மறியலாக அதை செய்வோன்றதை கூறிக்கொள்கிறோம்.